அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நாட்டை பத்தி நமக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ராமாயணத்தை எழுதினது யாரு? வால்மீகி. மகாபாரதத்தை எழுதினது யாரு? வியாசர். ஈஸியாவே சொல்லியிருப்பீங்க. ரிக்வேதத்தை எழுதினது யாரு? இதற்கான விடை நம்ம பல பேருக்கு தெரியறதில்ல. ஏன்னா வேதம்னாலே குருகுலத்துல படிக்கிறவங்களுக்கு தான், பூஜை செய்கிற புரோகிதர்களுக்கு தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சரி, இன்றைய காலகட்டத்தில் ரிக்வேதத்தை பத்தி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்? இதுக்கான பதிலை நான் கடைசியா சொல்றேன். இப்போ ரிக்வேதத்துல 10,000க்கும் மேற்பட்ட மந்திரங்கள் இருக்கின்றன. அது 1028 சூக்தங்களா அரேஞ்ச் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட ரிஷிகள் இதுல உள்ள மந்திரங்களை எழுதியிருக்காங்க. சரி, உங்களுக்கு ராமாயணம் புராணங்கள்லாம் கொஞ்சம் தெரிஞ்சிருந்ததுன்னா இதுல வர முக்கியமான ரிஷிகளை நீங்களே கெஸ் பண்ண முடியும். பார்க்கலாமா? சரி, காயத்ரி மந்திரம் நம்ம தினந்தோறும் கோவில்களிலையும் வீடுகளிலையும் கேட்கிறோம். இதை எழுதினது யார் தெரியுமா? ரிஷி விஸ்வாமித்திரர். நிறைய பேர் கரெக்டா சொல்லியிருப்பீங்க. இந்த காயத்ரி மந்திரம் ரிக்வேதத்தோட 3வது மண்டலத்திலேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த 3வது மண்டலத்துல மொத்தம் 617 மந்திரங்கள் இருக்கின்றன. இது எல்லாத்தையுமே எழுதினது விஸ்வாமித்திரரும் அவருக்கு அப்புறம் அவரோட குடும்பத்துல வந்த ரிஷிகள் தான். இந்த மண்டலங்கிறது ஒண்ணும் இல்லை, நம்ம சாப்டர்ஸ்னு சொல்றோம் இல்லையா புக்ல, அதுதான் மண்டலம்னு சொல்றோம் ரிக்வேதத்துல. சரி, எவ்வளவு மண்டலங்கள் இருக்கின்றன ரிக்வேதத்துல? 10 மண்டலங்கள். 10ல 3வது மண்டலத்தை பத்தி பார்த்தோம். அடுத்து எந்த ரிஷின்னு பார்க்கலாமா? உங்களுக்கு புராண கதையெல்லாம் நல்லா தெரிஞ்சிருந்ததுன்னா விஸ்வாமித்திரருக்கும் இன்னொரு ரிஷிக்கும் அடிக்கடி போட்டி சண்டைகள்லாம் வரும். சேலஞ்ச் பண்ணுவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். யார் அந்த ரிஷி? வசிஷ்டர். வசிஷ்டரும் அவரு குடும்பத்துல அவருக்கு அப்புறம் வந்த மற்ற ரிஷிகளும் தான் 7வது மண்டலத்தை எழுதினவங்க. உங்களுக்கு ராமாயணம் நல்லா தெரிஞ்சிருந்ததுன்னா அடுத்த 2 ரிஷிகளை ஈஸியா நீங்க கெஸ் பண்ண முடியும். இந்த ரிஷிகளை ராமர் வந்து தன்னோட வனவாசத்தப்போ மீட் பண்றாரு. யோசிச்சிங்களா? ரிஷி அத்ரி, ரிஷி பாரத்வாஜர். இவங்க தான் 5வது மற்றும் 6வது மண்டலத்துக்கு சொந்தக்காரங்க. அடுத்த ரிஷி ஓரளவு தெரிஞ்சவர்னு சொல்லலாம், கண்வர். இவர் தான் 8வது மண்டலத்தோட சொந்தக்காரர். கண்வ ரிஷியும் மற்ற பல ஆங்கிரச ரிஷிகளும் 8வது மண்டலத்தை எழுதியிருக்காங்க. அடுத்து வர 2 மண்டலத்தோட ரிஷிகள் நமக்கு அவ்வளவா பரிச்சயம் இல்லாதவங்கன்னு தான் சொல்லணும். 2வது மண்டலத்துக்கு கிருத்சமதர்ங்கிற ரிஷி, அப்புறம் அவரோட குடும்பத்துல வந்த மற்ற ரிஷிகள். இந்த கிருத்சமதர் ஒரு பெரிய சயின்டிஸ்டான். இவரோட கண்டுபிடிப்பு ஒன்று பெரிய புரட்சியை உருவாக்கிச்சான் அந்த காலத்துல. அது என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னா நீங்க அதை என்னன்னு கண்டுபிடிச்சு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்களேன்.
அப்புறம் 4வது மண்டலத்தோட ரிஷி வாமதேவர். இவர் கௌதமருங்கிற ரிஷி பரம்பரையில வந்தவர். ஸோ நம்ம கிட்டத்தட்ட இப்போ 7 மண்டலத்தோட ரிஷிகளை பார்த்துட்டோம். இதுல ஒண்ணு நீங்க நோட்டீஸ் பண்ணீங்கன்னா இந்த மண்டலம் எல்லாமே குடும்ப மண்டலம்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த ஒவ்வொரு மண்டலமுமே எழுதினது, இந்த மந்திரங்களை எழுதினது ஒரு ரிஷி, அதற்கு அப்புறம் அவரோட குடும்பத்துல வந்த ரிஷிகள் தான். அதனால இது வந்து குடும்ப மண்டலம் இல்ல, ஃபேமிலி மண்டலாஸ் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற 3 மண்டலம் பத்தி என்ன? இந்த 1வது மண்டலமும் 10வது மண்டலமும் பாத்தீங்கன்னா பல்வேறு ரிஷிகள் பல்வேறு காலகட்டத்துல எழுதின மந்திரங்கள் இதுல தொகுக்கப்பட்டிருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான ரிஷிகள்னு பார்க்கணும்னா நமக்கு ரொம்ப பரிச்சயமான அகஸ்தியர், அப்புறம் அகஸ்தியரோட மனைவி லோபமுத்ரா, ரிஷி பரசுராமர், அப்புறம் தீர்க்கதமஸ், இதே மாதிரி ரொம்ப பிரபலமான ரிஷிகளோட மந்திரங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. 9வது மண்டலம் சோம வழிபாட்டுக்கான மண்டலம். சோம வழிபாடுன்னா என்னது? இமயமலையில சோமான்னு ஒரு செடி இருக்குமா, அதை பறிச்சுட்டு வந்து அதை நசுக்கி சாறு எடுத்து அதை பாலில் கலந்து அதை வந்து கடவுளுக்கு பூஜையில வைப்பாங்களாம். அந்த பூஜை முறை பற்றியும் அந்த சோம ரசத்தை பற்றியும் நிறைய ரிஷிகள் நிறைய மந்திரங்கள் எழுதியிருக்காங்க. அது எல்லாமே 9வது பாகத்துல தொகுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு கொஞ்சமான இந்த வேதத்தெல்லாம் பத்தி தெரிஞ்சிருந்ததுன்னா நான் இப்ப சொன்னதுல ஒரு தவறு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்ன தவறு? நான் வந்து இந்த ரிஷிகள்லாம் மந்திரங்களை எழுதுனாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு தவறான கருத்து. அவங்க வந்து இந்த மந்திரத்தெல்லாம் எழுதலையாம், அவங்க பார்த்தாங்களாம். எப்படி பார்க்க முடியும்? உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த காலத்துல ரிஷிகள்லாம் நீண்ட நேரம் தியானத்துல அமர்ந்திருப்பாங்க. அப்ப அதே மாதிரி தியானத்துல அமர்ந்திருக்கிறப்போ அவங்களோட ஆழ்ந்த தியானத்துல அவங்களோட கண்ணுக்கு முன்னாடி இந்த மந்திரங்கள்லாம் தெரிஞ்சிச்சாம். அதை அவங்க உள்வாங்கி அவங்களோட குடும்பத்தினருக்கு இதை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ரிஷி குடும்பமும் அவங்களோட மந்திரங்களை பொக்கிஷமா பாதுகாத்து வந்திருக்காங்க பல ஆயிரக்கணக்கான வருடங்களா. சரி, அப்ப இது யாரு மண்டலங்களா தொகுத்தது? நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்க இல்லையா, மகாபாரதம் எழுதினது வியாசர்னு, அதே வியாசர் தான். அவரோட காலத்துல சிதறி கிடந்த எல்லா ரிக்வேத மந்திரங்களையும் தொகுத்து மண்டல மண்டலமா பிரிச்சு 10 மண்டலமா ரிக்வேதமா தொகுத்து வழங்கினது வியாசருங்கிற மகரிஷி. சரி, இப்போ நம்ம ரிக்வேதத்தை பத்தியும் அதுல இருக்கிற மண்டலங்கள், அந்த மந்திரங்களை பார்த்த ரிஷிகள் யார் அதை தொகுத்தா எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம முதல் கொஸ்டினுக்கு வரலாம். ஏன் நம்ம ரிக்வேதத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் இன்றைய காலகட்டத்துல?
நம்ம நாட்டோட வரலாறை சரியா எழுதணும்னா நம்மளோட இலக்கியங்களை பேஸ் பண்ணி எழுத முடியும். அதுல இந்த ஆரம்ப கால வரலாறை வேதங்கள் மற்றும் புராணங்கள் தான் நமக்கு ஆதாரமா இருக்கு. இதுல ரிக்வேதம் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. ஏன்னா பலாயிரக்கணக்கான ஆண்டுகளா ஒரு வார்த்தை பிழை கூட இல்லாம ரிக்வேதத்தை பாதுகாத்துட்டு இருக்காங்க நம்ம முன்னோர்கள். ரிக்வேதத்துல கடவுள் வாழ்த்தை தவிர நிறைய வரலாற்று சான்றுகள் பொதிந்து கிடக்கின்றன. ரிஷிகளை பத்தி, அரசர்களை பத்தி, பல்வேறு போர்கள் பத்தி, அறிவியல் வளர்ச்சியை பத்தி, மக்களோட வாழ்க்கை முறை, பல்வேறு நதிகள், இதெல்லாம் பத்தி வருது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சரஸ்வதி நதியை பத்தி ரிக்வேதத்துல நிறைய எழுதியிருக்காங்க. அந்த சான்றுகள் எல்லாம் வச்சுதான் ரீசெண்டா சயின்டிஸ்ட்லாம் ராஜஸ்தான் பக்கம் சரஸ்வதி நதி இருந்ததான ட்ரேசஸ்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு ஒரு மந்திரத்துல பாத்தீங்கன்னா ரிக்வேதத்தோட 1வது மண்டலத்துல பருச்சேபா அப்படிங்கிற ரிஷி பார்த்த மந்திரம். இதுல அவர் சொல்றாரு, ஆங்கீரசர், பிரியமேதா, கண்வர், அத்ரி, மனு இவர்கள்லாம் தொன்மையான ரிஷிகள் அப்படின்னு இவர் சொல்றாரு. இதெல்லாம் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறப்போ இந்த ரிஷிகள் எல்லாமே கட்டுக்கதை இல்லை, இது எல்லாமே உண்மையான வரலாறு, நம்ம நாட்டோட வரலாறுங்கிறது புரிய வருது. ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி வைக்கணுங்கிறதுக்காக நம்ம நாட்டோட வரலாற்றை ஒரு ஆயுதமா பயன்படுத்தினாங்க. நம்ம தன்னம்பிக்கையை உடைக்கிறதுக்கு அது அவங்களுக்கு ரொம்ப உதவிச்சு. ஒரு நாட்டோட வரலாறு தான் அந்த நாட்டோட தன்னம்பிக்கையை தீர்மானிக்குது. அதனால நம்ம நாட்டோட வரலாறை சரியா எழுதணும்னா நம்ம ரிக்வேதத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது இன்றியமையாதது ஆகிறது. ரெண்டாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்து மதத்தோட அடித்தளமே வேதங்கள் தான். அந்த வேதங்களில் ரிக்வேதம் தான் தலையானது, ஒரு ஆணிவேர்னே சொல்லலாம். இதுல கடவுள் வாழ்த்து மற்றும் வரலாற்று சான்றுகளை தவிர நிறைய தத்துவ கருத்துக்கள் பொதிந்து கிடக்கின்றன. இந்து மதத்தோட பல்வேறு தத்துவ கருத்துக்கள் பிற்காலத்துல வந்தது எல்லாமே இந்த வேதத்தோட எக்ஸ்டென்ஷன், அதோட எவல்யூஷன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஜெர்மானியர்களும் ஆங்கிலேயர்களும் கிட்டத்தட்ட 200 வருஷம் ரிக்வேதம் மற்ற வேதங்களை ஆராய்ச்சி பண்ணி நிறைய எழுதியிருக்காங்க. நிறைய கருத்துக்களை இங்கேருந்து அவங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா மற்ற மதங்களை பரப்புவதற்கு பல்வேறு வழிமுறைகளை கையாளுறாங்க. ஆனா நம்ம இந்து மதத்தை பாதுகாக்கவே சரியான வழிமுறை நமக்கு தெரியல. நம்ம மதத்தையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கணும்னா நம்ம ரிக்வேதத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோல ரிக்வேதத்தை பத்தியும் அதில் உள்ள மந்திரங்களை பார்த்த ரிஷிகள் பற்றியும் பார்த்தோம். அப்புறம் ரிக்வேதத்தை பத்தி நாம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா ஃபீல் பண்ணீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்பிச்சு வைங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.